இது நம்ம காடாயா? இப்போ இந்த மாசம் இந்த டைம் கோடையில விதைச்சிருக்கீங்க, வந்துருச்சா?
இருக்கும்ல.
ஆ, என்ன சாப்பாடு இன்னைக்கு?
ரெண்டு சாப்பாடு தான். கஞ்சி சாப்பாடு, கஞ்சி சாப்பாடு.
கஞ்சி சாப்பாடா? சரி.
போன வருஷம் இந்த காலத்தை வளர்ச்சி
ஓ, உங்க நிலத்துல விளைஞ்சது தானா?
வளர்ச்சி.
ஓ, உங்க நிலத்துல விளைஞ்ச அரிசி தான்.
ஆமாம்,
ஆ, இப்போ இது விற்பனைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்கு தான்.
வீடு தான் கொண்டு போகிறோம்.
இது என்ன ரகமியா நெல்?
இது வந்து சம்பா நெல் பேர்.
சம்பா நெல்.
சம்பா நெல்.
ஆ, வேற எதுவும் குழம்பு கூட்டு எதுவும் கொண்டு வரலையா? வத்தலா? காட்டுங்க. மெதுக்கு வத்தலா?
சுண்டைக்காய், சுண்டைக்காய், இந்த
இதில் கொட்டிங்க. எல்லாமே உங்க காட்டுல விளைஞ்சதுதான்.
இந்த மிளகா வத்த, சீனார வத்த, சீனார வத்த, மிளகா வத்த
நீங்க சாப்பிட்டீங்களாம்மா?
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கய்யா, சாப்பிடுங்க.
போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு ஒரு
இப்போ கஞ்சி சாப்பாட்டுக்கு இது போல வத்தல்கள் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம வத்த மிளகா வத்தல், இதுக்கு வத்த, சீனார வத்த மூணு இருக்குது.
ஆ, மூணு இருக்கு.
நம்ம மூணு வறுத்தா வச்சு சாப்பிடுங்க.
வேற குழம்பு கூட்டுலாம் தேவையில்லை,
தேவையில்லை. இது மூணுமே பழைய கஞ்சிக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இப்போ உங்க வயல்ல வந்து இன்னைக்கு அறுவடை நடக்கு, காலை சாப்பாடு சாப்பிட்றீங்க.
ஆர்வம் நடக்கும். காலை சாப்பிட்டு
இப்போ நம்ம பகுதியில் வந்து பெரும்பாலும் இந்த கோடை காலத்தில் யாரும் விதைக்க மாட்டாங்க. ஆ,
இப்போ நம்ம ஊரில் நான் மட்டும் போடுறோம்.
நீங்கள் மட்டும்தான் விதைச்சிருக்கிறீங்க. ஆ
வானம் பார்த்த பூமி மழை இல்லாட்டி விளையாதுல்ல, சாவியா போயிடும், நட்டமா
ஆ
சரியா போடும்.
போயிடும்.
ம் ம் கம்மாயில் கிடக்கிற தண்ணியை வச்சு நீங்கள் விதைச்சிட்டீங்க.
இப்போ கம்மாயில் கிடக்கிற வாசி, தண்ணி கிடக்கிற வாசி நம்ம இதில் விவசாயம் பண்ணிருக்கோம்.
நம்புனீங்களா வந்துடும் அப்படின்னு?
வந்து நம்பிக்கையோட விதைச்சான்.
ஆ
ஆமாம், ஆனால் முன்ன இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கால்வாய் சரி பண்ணி கொடுத்தா இன்னும் கூட எல்லாருமே போடலாம், விவசாயம் பண்ணலாம்.
ம் போடலாம். ஆ, கால்வாய் சரி பண்ணி தண்ணி ஓரளவுக்கு வெளியே ஆற்று தண்ணிலாம் வந்துச்சுன்னா,
வந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு வேலை ஊரோட கம்ப்ளீட்டாக போடலாம், விவசாயம் பண்ணலாம்.
இப்போ யாருமே போடாமல் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் போட்டு விதைச்சி இப்போ அறுவடை பண்ணுறீங்க.
இப்போ போட்டு ஆமாம்,
இப்போ நீங்கள் சாப்பிட்ற அரிசியும் உங்கள் வயல் விளைஞ்ச.
விளைஞ்சி நம்ம வயலில் விளைஞ்சது, காலத்தில் விளைஞ்சிருக்கு.
ஆ, ஓ சரி சரிங்க.
ஆமாம், காலத்தில்.
இது வந்து சம்பா ரகம் இல்லையா? ஆ.